Mamitha, thank you Mamitha. And இந்த படத்துல வந்துட்டு பிரேமலுல பயங்கரமா பண்ணியிருந்தாங்க அவங்க. சூப்பர் சரண்யாலையும் இன்னும் பயங்கரமா பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி dudeல அந்த ரெண்டு படத்துல இருந்ததெல்லாம் இருக்கும், பட் அதையும் தாண்டி இதுல ரொம்ப எமோஷ்னலான பெர்ஃபார்மன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. அண்ட் கதையை ரொம்ப புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு artist. Thank you Pradeep bro. எங்கிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. நான் ஆக்சுவலாக உங்களுக்கே தெரியும், நிறைய வாட்டி வந்து கதை சொல்லணும்னு ட்ரை பண்ணியிருக்கேன். அது முன்ன பின்ன போச்சு. நடக்கணும் நடக்கணும் நடக்கணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன், நடந்துருச்சு இன்னைக்கு. ஸோ பிரதீப் ப்ரோ பத்தி சொல்லணும்னா, கீழ இருந்து ஒருத்தன் மேல வந்தா அவன் எத்தனை பேரை மேல கூட்டு போவான் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்துட்டு பிரதீப் ரங்கநாதன். Thank you. C அவர் வந்துட்டு இந்த படத்துல உங்க எல்லாருக்கும் பிடிச்ச பிஆர், ரொம்ப ஹைப்டா, எனர்ஜெட்டிக்கா, பம்ப்டா இருக்கிற எல்லாத்தையும் நீங்க பார்ப்பீங்க. அதோட ரொம்ப சட்டிலா, ரொம்ப கிளாஸா, ரொம்ப இமோஷனலா இன்னொரு வெர்ஷன் ஆஃப் பிஆரையும் நீங்க பாப்பீங்க. ஒரே படத்துல ரெண்டு வெர்ஷன் இருக்கு. Thank you bro, thank you. எனக்கு ரொம்ப நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க நீங்க. அண்டு ஒவ்வொரு வாட்டியும் ஷூட்டிங்ல வந்துட்டு உங்களுக்கு நினைச்சது வந்துருச்சா, உங்களுக்கு நினைச்சது வந்துருச்சா நீங்க கேட்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கும். அது வந்துட்டு ஓகே, நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஃபர்ஸ்ட் படத்திலேயே நம்ம நினைச்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஹீரோ சப்போர்ட் பண்றாரு. அதெல்லாம் எனக்கு அதுதான் ட்ரீம். எனக்கு நீங்க இந்த படத்துல வந்ததோட நான் பண்ணணும்னு நினைச்ச ஒரு படத்தை அப்படியே என்ன பண்ண விட்டதுக்கு ரொம்ப thank you. And எல்லாருக்குமே என்னோட ஹோல் டீம் எனக்கு அன்வேவரிங்கா சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Niketh மாமா, I love you. Thank you for your unwavering support.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம் நாடு தொலைக்காட்சியுடன்.